பெரியவர் சரணம். இன்னைக்கு மே பதிமூணு. பெரியவர் இங்க இருக்கார். இன்னைக்கு தலைப்பு பாவங்களை போக்கும் உபாயம். நமக்கு அழுக்கு என்பது தேகம். இந்த தேகம் எதனால் வந்தது? பாவத்தினால் வந்தது. அந்த பாவத்தை எதனால் செய்தோம்? கை கால் போன்ற உடல் உறுப்புகள், மனம் முதலியவற்றால் செய்தோம். சுற்றப்பட்டு இருக்கும் கயிற்றை அவிழ்க்க வேண்டி இருந்தால் சுற்றிய விதத்திலேயே மறுபடியும் அவிழ்க்க வேண்டும். அதே போல அசுத்காரியங்களை சத்காரியங்களாலும் பாவங்களை புண்ணியங்களாலும் தொலைக்க வேண்டும். கை கால் போன்ற உடல் உறுப்புகள், மனம் முதலியவற்றால் செய்யப்பட்ட பாவங்களை இந்த உறுப்புகளாலேயே தொலைக்க வேண்டும். தானம், தர்மம், கர்மானுஷ்டானம், பகவத் நாமாக்களை உச்சரிப்பது, ஆலய தரிசனம் முதலியவையே சத்காரியங்கள். பாவத்தை போக்குவதற்கு இவையே உபாயம். இந்த இவற்றால் பாவத்தை போக்கிக் கொண்டு பிறகு ஞான மார்க்கத்தில் ஈடுபட்டு எல்லையில்லாத ஞானமாக ஆனந்தமாக ஆக வேண்டும். பெரியவா சரணம். Thank you.